எனக்கு இன்னொரு பகுதி
ஆ ஆ
நான்
ம்.
சுருட்டு பத்தை சாமி.
சுருட்டு ஒன்று பத்த
நீ கற்பூரம்
வச்சுக்கணும்.
ஐயே
கற்பூரம் எடுத்து அங்கே போய் சக்கரை
வச்சிட்டியா? சரி.
கள்ளி முட்டி சாராயம் உனக்கு தானோ.
எனக்கு கூட எனக்கு கல் எனக்கு வேணும். எனக்கு கல் சாராயம் குடிச்சீங்கன்னா உங்க வீட்டில் நடக்கிறத நான் சொல்கிறேன்.
இந்த கல்லு முட்டி சாராயம் பூரா சுருட்டிலே வச்சுக்கிறேன் சாமி.
இல்லை
எல்லாம் அது சாராயத்தில் நினைச்சுதான் வச்சுக்கிறேன்.
இல்லை
கல்லு முட்டி சாராயம் உனக்கு தானோ. போரே நான் படிச்ச சட்டாமுனியே வேதமுனி சாதமுனி நீதானையா, கும்பமுனி மச்சமுனி சாத்தமுனியே ஆண்டி வர மந்திரமோ சாஸ்திரமோ உன்னையே நம்புறேன் ஐயா. இன்றைக்கு போகமென்னே வினை தீர்க்கும் அருமையா. ராஜ தோரவரா சுருட்டு பிடிக்கும் அழகப்பாரு. ராஜ தோரவரா சுருட்டு குடிக்கும் அழகப்பாரு. காலிலே சலங்க கட்டி ஆடு வாரா சாமி சாமி கல்லி முத்தி சாராயம் சாமி.
ம் ம் ம். இப்போ என்ன சொன்னா? இப்போ என்ன சொன்னா?
ஐயா
இப்போ என்ன சொன்னா? அப்போ எனக்கு சிரமம் கூடாது.
செலவ சாமி.
எனக்கு சிரமம் வேணும்.
சரி சாமி.
எனக்கு வேல் வேணும்.
சரி சாமி,
கொண்டா.
எல்லாம் எடுத்துக்கலாம் சாமி. இப்போ சுருட்டுனா நல்லா இருக்கும்.
சரி
சலங்கு இருக்குதா? பட்டை சலங்கு இருக்குதா?
நான் குடிக்கிறேன், கொண்டா.
அப்புறம் அதில் கட்டு.
நான் கட்டிக்கிறேன்.
ம்
அம்மா இந்த கல்லு முட்டி சாயம் இப்படி பாடினால இதுக்கு தான் நான் உயிர்.
ஆமாம் சாமி, அது வேணாம் விடு சாமி. அப்பெல்லாம் சுருட்டே நமக்கு போதும்
இன்னும் நல்லா இருக்கும்.
சாமி.
இன்னும் நல்லா இருக்கும்.
சுருட்டு போதும் சாமி. இந்த மக்கள்லாம் உங்ககிட்ட குறை கேட்க வந்துக்கிறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு சுருட்டு கல் சாராயெல்லாம் சாராயம் கொடுத்துட்டு அவன் பசங்கெல்லாம் வந்து காத்திருந்து மக்கள் பக்தர்கள்லாம் சாமி வாக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
சுருட்டு மட்டும் போதும்ட்டாங்க சாமி.
சுருட்டை குடிச்சு பிடிச்சி சொல்லிட்டா,
சாமி
குடிச்சு பிடிச்சி சொல்லிட்டா, குடிக்காத சொல்லிட்டா.
குடிச்சிட்டே சொல்லு சாமி. குடிக்க குடிக்க சொன்னாதான் அது ஆண்டவனுக்கு அழகு.
அடி என்னோட என் குழந்தி, என்னோட என் குழந்தி, அட என்னோட என் குழந்தி, அடசிவேன் தோட்டத்திலே எனக்கு தின்னோடு கொட்டுப்பா.
போலாமா சாமி? போடும்
அப்பா.
சாமி.
இன்னொரு சொல்லும் போது மட்டும்தான் வைக்கணும்.
திருநூறு தான் போட சொல்லுங்க சாமி.
போட்டாச்சு. கிழக்கு திசையில வந்த பாலகனும் போடணும்.
கிழக்கு திசையில் வந்த பாலகர் நீங்களா?
ம் ம்
அவர் என்ன பண்ண சாமி?
அவரும் திண்ணூறு போடணும். போட்டுட்டியா? ஏய்,
ஆ
என்ன கூப்பிட்ட?
சாமி கும்பிட்டு உனக்கு பாருங்க.
எந்த சாமி கும்பிட்ட?
எங்கள் அம்மாவை பெரியாண்டி சொல்லுவேன். அவங்க
உங்க அம்மால வந்து
அம்மா பெரியாண்டிச்சு
நில்லு பாடு.
அம்மா இவ்வளோ அம்மா அம்மா.
அவன் நடந்து வந்த அழகு எப்படி
அது எனக்கு தெரியலையே அம்மா.
தெரியாத அவன் அவ ஆட்டையும் அவன் நடந்து அவன் நடை அவன் உடை அவன் எட்டி வச்சா அதிரும். அவ கால் அழகு எப்படி, அவ சத்தம் எப்படி?
ஆமாம் சாமி. ஆமாம்.
பாடு, ஒரு பாட்டு பாடு.
அது தெரியலம்மா, நீ கற்று கொடுமா, கற்று கொடு.
பாட்டு தெரியலையா? சரி, அப்ப திருநூறு போட்டுட்டியா?
போட்டேன்.
போட்டதை நான் கேட்கறதுக்கு முன்னா நீ சொல்லணும்.
சரி சரி சாமி.
நீ சொல்றதுன்னா சொல்லு, நான் கேட்கறேன்.
சரி, நீ சொல்லு, நான் போடுறேன்.
நீ சொல்லு, நான் கேட்கறேன்.
சொல்லு சாமி, நீ சொல்லு. போடுறேன் சாமி.
பிரியாணி சும்மால கூப்பிட்டல,
ஆ சாமி, அம்மா சாமி.
நான் என்ன போட சொன்னோன்னா அது யாருக்கு வந்தது?
திருநீர் போட சாமி. எல்லாத்துக்கும் உட்காந்துருக்கு சாமி.
யாருக்கு வந்தது?
சிவனுக்கு, உனக்கு, எல்லாத்துக்கும், ஈஸ்வரனுக்கு, எல்லாத்துக்கும் உட்காந்துருக்கு சாமி.
பேருக்கு வந்தது.
ம்.
அவங்களுக்கு முக்கியமானவங்க அவன் யார்? திருநூருக்கு சொந்தக்காரர் யார்?
சிவன் தான் சாமி.
சிவன்.
ம்
நீயும் சிவன்,
ம்
என்னோட குழந்தையும் சிவன் வடக்கு திசையில் வந்தவங்களும்.
ஆ.
இந்த சிவனை வைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்றீங்க?
என்ன எனக்கு தெரிஞ்சு செஞ்சேன் சாமி.
யார் உனக்கு வைக்க சொன்னது?
எனக்கு ஒரு சொன்னார், ஒருத்தர் எடுத்து வைக்கிறேன்னு சொன்னார், வச்சுட்டேன் சாமி.
அவர் என்ன பண்றாரு?
அவரும் பெரிய கோயில் வச்சுக்கிறார் சாமி.
சரி, பெரியாண்டி கோயில் வச்சிருக்கிறாரு.
ம்.
அவரு அந்த அம்மாளுக்கு நிலையா அவர் பூஜை பண்றாரா? வந்து என்கிட்ட சொல்ல சொல்லு.
எனக்கு தெரியல சாமி.
அதுதான்.
சரி சரி.
ம் ம்
சிவன் வைக்க. சிவன் உன்னோட இடத்துல எத்தனை பேர் வச்சிருக்கிற?
நல்லா தான் இருக்கிறாங்க சாமி.
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
விநாயகர் ஃபஸ்ட்டு வச்சேன் சாமி, ரெண்டாவது சிவன், அப்புறம் மூணாவது
சரி சரி.
நாங்கள் எதுக்கு சார்?
முருகன், அப்புறம் ஒரு அம்மன் சிலை, ஒரு
அப்புறம்
நாங்கள் இப்போ எங்கேருந்து வந்துக்கிறோம்?
மகாகணபதி சாமி.
சரி.
அவ்வளோதான்.
இதுல எத்தனை பேருக்கு என்ன கொடுத்துட்டு இருக்க?
எங்கேருந்து? மேற்கேருந்து வந்துக்கிறோமா நாங்கள் ரெண்டு பேருமே.
என்ன சாமி என்னால் முடிஞ்சா பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ற?
தெரியாததுக்கு தான்
வைக்க சொன்னீங்க, அதை சொல்லல, நீ அவங்க கேட்கணும்ல.
நீ எடுத்து வையா, அவர் வந்து எடுத்து வச்சீங்கன்னா அவரே பார்த்துக்குவாரு எல்லாமே அப்படின்னு சொன்னார் சாமி.
எதுக்கு எதை பண்ணணும், எப்படி பண்ணணும்னு. சரி,
அதை வச்சு தான் நான் எடுத்து வச்சுட்டேன் சாமி பவனுக்கு என்னால். அதை வந்து அப்புறம் அவரே பார்த்துட்டு இருக்கிறார் சாமி.
யார் பார்த்துட்டு இருக்கிறாரு?
எடுத்து வச்சதை வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு நான் என்னால் முடிஞ்சது பணியோட பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு மேலே உன்னோட உத்தரவு தான், எனக்கு தெரியல. நீ தான் காதை வச்சு அதை எப்படி எப்படி பண்ணுப்பா, இப்படி இப்படி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி நீ உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லுவேன். வேறு ஒன்றும் இல்லை சாமி.
யாருக்கு என்ன செய்யணும்,
ம்
இது யார் உனக்கு சொல்லிருக்கிறாங்க?
சொல்லுங்க சாமி.
யார் யாருக்கு என்னென்ன பூசை
ஆ
சொல்லு பார்க்கலாம்.
அதுதான் சொல்லுங்க சாமி. எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து
உன்னோட குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
5 பேர் ஆளுங்க சாமி, பொண்ணு 4, 9 பேர் சாமி நான் பிறந்து.
நான் உன்னோட குடும்பத்துல மட்டும் தான் கேட்கறேன்.
என்னோட குடும்பத்தில் வந்து எனக்கு பசங்க பையன் ஒன்று பொண்ணு ஒன்று சாமி. எங்கள் வீட்டில் ஒன்று நான் 4 பேர் இருக்கோம்.
உனக்கு என்ன பிடிக்கும்? உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு தெய்வம் தான் வேணும் சாமி.
உங்க வீட்டுல என்ன பிடிக்கும்?
எங்கள் வீட்டில் தெரியல சாமி.
தெரியாது. உன்னோட பாலகனுக்கு என்ன பிடிக்கும்?
என்னோட பாகம் என்ன பண்ணி சாமி?
தெரியாது.
ம்
சரி, இப்ப
ம்
நாம இந்த நாம வந்து எதனாலும் ஒரே ஆள் தட்டத்துல எல்லாம் சாப்பிட்டுருவோமா? நீ சாப்பிடுவியா?
இல்லை சாமி.
சாப்பிடுவியான்னு கேட்கறேன்.
சாப்பிடுங்க.
முடியாது.
ம்
அப்ப யாருக்கு என்ன வேணுங்கிற அது வேணும்ல.
ஆமாம் சாமி. அது அதுக்கு ஒவ்வொரு நாள் ஒதுக்கி இருக்கிறாங்க சாமி. அதை பார்த்து அதை வந்து செய்யணும்.
சரி, அந்த பூசை யார் யாருக்கு எப்ப செய்யணும்னு அதை உனக்கு வைக்க குடுன்னு சொல்லலையா?
செய்யணும் சாமி. அதுதான் நான்
நான் கேட்கறது சொன்னாங்களா சொல்லலையான்னு தான் நான் கேட்கறேன்.
ம் அதான் சாமி விநாயகருக்கு.
ஏய், சொன்னாங்களா சொல்லலையா?
ஆ சொல்லணும் சாமி.
சரி, இப்ப இந்த தெய்வத்துக்கு 5 5 முறைப்பாடு பண்ணுவோம்.
ம்
எப்படி பண்ணுவ? மொத்தத்துல உன்னோட இடத்துல 5 தெய்வம் இருக்குதா?
இல்லை சாமி.
என்னென்ன தெய்வம் சொல்ல?
வியாபார கடை மரமும் இருக்குது சாமி.
அப்பா
ம்
கேட்கறதுக்கு மட்டும் என்ன தெய்வம் படக்குன்னு ஒரே வார்த்தையில முடிக்கணும். என்னென்ன தெய்வம் இருக்குது?
சரி, என்னென்ன செய்யணும்னு சொல்லி கொடுங்க சாமி.
நீ எப்படி வச்ச?
வச்சுட்டு அப்ப
அப்ப அதாவது எப்படி பூசை பண்ணணுமே யாரு சொன்னாங்கள அவங்கள கேட்டு மூணாவது அமாவாசைக்கு ஆடி மாசம் அமாவாசைக்கு எனக்கு சொல்லணும், இதுக்கு எப்படி பூசை செய்யணும் அப்படின்னு.
ஆ ஆ ம்.
அப்படி தெரியலனால் ஆடி அமாவாசையில எந்த சாமிக்கு எப்படி செய்யணும்னு சொல்ற, நீ எப்படி செய்யணும்.
சரி, அதுவுமே நீட்டு இருக்கு சாமி. நான் அங்கெல்லாம் எங்கேயுமே கேட்கல.
நீ என்ன கேட்டு செய்யலை, நீ என்ன பண்ணன?
என்னமோ அந்த நேரத்தில் உகந்தத்தை செஞ்சுட்டு சாமி.
அட எப்பா என்னோட என்னோடமே என்னோட உங்களமே உன்னோட உருவங்களும் உன்னோட சொல்லுங்களும் கணக்கு இல்லாதே. நான் சொல்லிடுவேன் சொல்லிடுவேன். நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொன்னீங்கன்னா எனக்கு போதும்.
சரி சரி நீ ம்
இல்லை நான் சொல்லணும்னா நீ செஞ்சது எல்லாம் சொல்லுவேன்.
சரி சொல்லு சாமி.
நான் இருக்கும்போது 4 பேர்த்த விருந்தி என்ன அறியாத நீ எதுக்கு போன?
ஆ எனக்கு நீ இருக்கிற இடம் எனக்கு தெரியல சாமி.
கும்பிட்டுட்டு இருக்கிறல, கும்பிடு, உன்னோட இடத்துல தானே கும்பிட்டுட்டு இருக்கிற.
ஆ கும்பிட்டுட்டு இருக்கிறேன்.
அப்ப நீ அவங்கள அறியாத வேற ஆளுகிட்ட போனது எந்த இழப்ப நியாயம்?
வேற ஆள் சொன்னார் சாமி, தண்ணியிலே வச்சிருக்கிறேன், நீ வாப்பா போகலாம் அப்படின்னு சொன்னார்.
அப்பா நான் அது சொல்ல உன்னை, நான் அதை கேட்கல.
ஆ ஆ
தெய்வத்தை நம்பியே நீ இருக்கல, கொஞ்ச நாள் இருந்த, கொஞ்ச நாளைக்கு மேல வேற என்ன பண்ண, அது வேண்டாம்,
ஆமாம். ஆ ஆ அதுதான் விட்டுட்டேன் சாமி.
அது நான் சொல்ல விரும்பல.
இல்லை விட்டுட்டேன் விட்டுட்டேன்.
சரி, இப்ப அப்ப நீ வந்து உன்னை எதுக்கு அவங்க சொல்லி அதை கூட்டி போனாங்க?
ம். அவங்க வந்து சிலையை எடுத்து வைக்கத்தான் கூட்டிகிட்டு போனாங்க.
நீ சிலை எடுக்க வைக்க போனதுக்கு நான் சொல்லல, நான் சொன்னது வேற சொல்றேன்.
ஆ
தெய்வம் இருக்க
ம்.
தந்திரத்தை நம்பி மந்திரத்தை நம்பி போனியே, அது என்னாச்சு?
அதுதான் சாமி எல்லா இடத்துக்கும் வீட்டுக்கிட்ட இப்படி பிரச்சனை பண்ணுறான்னு போனேன் சாமி. போகாத கடை போனேன் எல்லா இடமும். அதில் தான் நாங்கள் தப்பனை எல்லாம் எங்களை எப்படி வரவழை வச்சுட்டாங்க யாரு?
யார் சொன்னது? அதனால உனக்கு தான் தண்டனை. தெய்வத்தை தான் உன்னை காப்பாத்தி ஒழிஞ்சு நீ எவனையும் நீ வந்து காப்பாற்ற கிடையாது.
நான்
எந்த மந்திரம் தந்திரம் எதுவுமே அங்க வேலையாகாது.
இல்லை சாமி. ஆமாம் சாமி.
நீ வந்து உன் மனசாட்சிக்காக போன, ஆனா நடத்தி முடிச்சதெல்லாம் ஒரு 5 தெய்வங்கள் இருக்குது, அவங்க தான் நடத்தி முடியும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒழிஞ்சு உன் எவங்கிட்டையும் இங்க மந்திரம் தந்திரம் எதுவுமே நாடுறதுக்கு வழி இல்லை.
இல்லை சாமி.
அப்புறம் எப்படி நீ அட்டுவை நம்பி போன?
போயிட்டேன் சாமி. அப்போ இன்னும் போகல. நான் வந்து ஒரு மணிக்கு கேட்குறேன் சாமி.
உனக்கு மொத்தம் 3 செலவு வந்திருக்கும், 3 செலவு வந்திருக்கும்.
ஆ ஆமாம் சாமி.
வந்துச்சா?
வந்துச்சு ஆப்ரேஷன் பண்ணேன். ம்.
3 செலவு வந்துச்சானா வந்துச்சு, இல்லைன்னா இல்லை.
ஆமாம் ஆ.
அதை மட்டும் சொல்லு.
ஏய், இதோ அங்கே போய் குடி.
நீ ஆப்ரேஷன் ஒன்று அங்கே பொண்ணு குட்டை உடைக்கிற நாயை வேண்டாம், சொல்றது வேண்டாம்.
தண்ணி தண்ணி அங்கே போய் மோந்து குடி போ.
வரத்துனா வரட்டும், இல்லைன்னா இல்லை.
போடா.
ஆச்சா? அதே மாதிரி.